இந்த கதையை நான் கேட்கும்போது டைரக்டர் வந்து என்கிட்ட வந்து நல்ல ஒரு அதை ஃபீல் பண்ணி சொன்னார். ஸோ அதுலேயே நான் வந்து இந்த படத்தை பண்ணுறேன் சொல்லி நான் ஒத்துக்கிட்டேன். அப்புறம் அந்த நடுவில் இந்த விஜய் மேட்ரையும் சொன்னார், அது வேணுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், இது நம்ம படத்துக்கு வந்து நான் ஏற்கனவே பண்ணினது, நான் இதுக்காண்டி நான் ஸ்பெஷலாலாம் பண்ணலை சொன்னார். சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்களும் தைரியமாக பண்ணி முடிச்சிட்டோம். நான் வந்து உங்கள் வீட்டு பிள்ளை, நீங்கள் தான் என்னை ஒவ்வொரு படியாக என்னை மேலே ஏற்றி விட்டு உச்சத்துக்கு கொண்டு போகலைனாலும் ஓரளவு மக்களுக்கு தெரிகிற ஒரு நடிகராக என்னை நீங்கள் கொண்டு போய் நிறுத்தணும்.
This is my first movie. Director வந்து ஃபோனில் தான் படத்தோட டீம் சொன்னாங்க. ஆஹ் என்னோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டியில் ஃபஸ்ட் டைம் எழுதியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you sir.
யாதும் அறியான். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, ஒரு சின்ன மூமெண்ட்டில் ஆரம்பித்து ஒரு பெரிய லெவலில் இந்த படம் முடிஞ்சிருக்கு. உண்மையாகவே நல்லா வந்திருக்கு படம். படத்தில் பாடல்கள்னு பார்த்தீங்கன்னா மூணு பா பாடல்கள் தான் இருக்குது. ஸோ ரொம்பையும் பாடல்கள் போட்டு போர் அடிக்க விரும்பலன்னு டேரக்டர் முடிவு பண்ணியிருக்காரு. பாட்டு நல்லா வந்திருக்கு. மற்றபடி சொல்லணும்னா டேரக்டர் எல்லாத்தையும் உங்களுக்கு விலாவாரியாக சொல்லுவார். நான் நன்றி.
என் பேர் வந்து ஆனந்த் பாண்டி. எல்லாரும் விஜய் டிவியில் ஜீ தமிழில் பார்த்துருப்பீங்க. கலக்கப்போவது யாரு, பாவம் கணேசன் சீரியல், ராஜா ராணி, அப்புறம் டான்ஸ் ஜோடி டான்ஸும் ஆடி இருக்கேன். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு நாலு கைத்தட்டல் கிடைக்கும் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் தாதா எயிட்டி செவன் சொல்லி ஒரு படத்தில் சாருகாசன் சார் படத்துலேயே லீடு பண்ணியிருந்தேன். இப்போ அடுத்ததாக வந்து யாதும் அறியான் படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. ஒரே ஒரு ஃபோன் கால் தான். கால் வந்துச்சு, இந்த மாதிரி வந்து தலைவா பண்றீங்களா அப்படின்னு. அண்ணே என்னண்ணே இதெல்லாம் கேட்குறீங்க, நீங்கள் கூப்பிட்டா நாங்கள் வந்து பண்ணிடுவோண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணது தான். ஒரு சூப்பரான ரோல் கொடுத்துருக்காரு. அதுக்காக வந்து எங்கள் படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் நம்மளே பண்ணணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு டைலாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். கரண்ட்டுக்கு தேவை ஒயரு, லாரி ஒண்ணுனா வேணும் டயரு, யாதும் அறியான் படம்னாவே ஃபயரு வர வருஷத்துல. அடுத்தது பரிச்சு எழுதுனா போடுவாங்க பாசு, யாதும் அறியான் படம் எப்பவுமே மாசு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா வந்து கலக்க போறோம். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஃபீல்டுல வந்து ஒரு சின்ன அடையாளம் ரெண்டாயிரத்தி பதினாறுல கிடைச்சது. அதுக்கு முன்னாடி நிறைய பண்ணியிருந்த சேனல்ஸ்ல என்ன கிடைச்சதுன்னா அது கண்டிப்பா வந்து சிவா அண்ணா வாய்ஸ், எஸ்கே அண்ணா வாய்ஸ் கலக்கப்போவதியார்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வாய்ப்புகளா எனக்கு கிடைச்சது. என் அண்ணன் வந்து எனக்கு எப்பவுமே வந்து ரொம்ப பாசிட்டிவா இருப்பாங்க. அண்ணா வந்து எங்க படத்தை விஷ் பண்ணியிருந்தா எப்படி இருக்குங்கிறத நான் ஒரு ரெண்டு வரியில பேசி காமிக்கலாம்னு ஆசைப்படுறேன். பேசலாமாங்கண்ணே? ஆ.
ஹாய், வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சிவகார்த்திகேயன் பேசுறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி யாதும் அறியான் படத்தை உங்க டீமை பார்க்கும்போது. நான் கூட பிரதர் உங்களை ரொம்ப சின்ன பையன் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஒரு போஸ்டர்ல படத்தையே வேற லெவல்ல கொண்டு போயிட்டீங்களா? ஓப்பனா சொல்றேன், ஆ இந்த படம் வேற லெவல்ல வருங்க. அதுவும் ஆனந்த்னு ஒரு பையன் வேற பண்ணியிருக்காப்ல, அவரும் சூப்பரா பண்ணியிருக்காரு. அண்ணா சொல்ற மாதிரி தான் சொல்றேன். இங்க பாருங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாருங்க. ஆ பாய். ஓகே, அண்ணா விஷ் பண்ணியிருந்தா நிறைய எனக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. என் பொண்ணு கூட பேர் அவர் தான் வச்சாரு. இந்த படத்தையும் பார்த்துட்டு விஷ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா வந்து அண்ணா இந்த படம் சூப்பரா வந்திருக்கு, நீங்க உங்களோட சப்போர்ட்லையும் தளபதியோட போஸ்டர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவ்வளோ கிரியேட்டிவா எங்க டைரக்டர் பண்ணாரு. அதுவும் நல்ல வைரல் ஆகி நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. படமுமே சூப்பரா வந்திருக்கு. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்து இது எதுக்கு சொல்றேன்னா, இதை நான் சொல்லி ஆகணும் எங்கேயா ஸ்டேஜ் கிடைச்சதுன்னா அப்படின்ட்டு இருந்தேன். நான் ஃபர்ஸ்ட்லாம் வந்து நான் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் பூந்தமல்லியில இருந்து சினிமா வாய்ப்பு தேடுறதுக்காக சாலிகிராமம் வரணும். அப்போ என் ஃப்ரெண்டு சொல்லுவான், மச்சான் நம்ம சாலிகிராமத்துல ரூம் எடுத்துடலாம், அப்பதான் ஆடிஷன் சீக்கிரமா வரும், ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு போயிட்டு அட்டன் பண்ண முடியும் அப்படிம்பாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து அது கிடையாது. இன்ஸ்டாகிராம்ல இருக்கியா அப்படின்னு தான் பாக்குறாங்க. கண்டிப்பா சாலிகிராமத்துலயுமே நிறைய பேர் இருக்காங்க, கூப்பிட்டு வாய்ப்பு கொடுங்க. நான் இதை வந்து ஒரு ரெக்வஸ்டா கேட்குறேன். இன்னைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு என் கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கோம், நாங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பா அவங்களுக்கும் கொடுங்க, இவங்களுக்கும் கொடுங்க, கஷ்டப்படுறவங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க. அந்த ஒரு விதத்துல எனக்கு கொடுத்துருக்காரு ஒரு வாய்ப்பு. கண்டிப்பா நல்லா யூஸ் பண்ணியிருக்கோம். எங்க டீம் எல்லாருமே யூஸ் பண்ணியிருக்காங்க. வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர், டைரக்டர் சார், அப்புறம் கூட எல்லாரும் பிரிச்சு பார்க்க முடியல. ரொம்ப thanks, thank you so much. Please support பண்ணுங்க. பத்திரிகையாளர்கள், ஊடக சங்கங்கள் எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மக்கள் நீங்களும் வந்து தயவு செஞ்சு தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Thank you, thank you, thank you.
அனைவருக்கும் வணக்கம். யாதும் அறியான். இப்போ என்னென்னா, அந்த படத்தை வந்து ட்ரெய்லரு பாடல்லாம் பார்க்கும்போது எல்லாமே தெரிஞ்சது தெரிஞ்சவ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. ப்ரொமோஷனில் வந்து அந்த போஸ்டர் முதல்வர் விஜய் அப்படின்ற அந்த போஸ்டர் வந்து பெரிய வைரல். இப்போ கூட இந்த ஆடியோ லான்ச்சுக்கு அந்த கதாநாயகன் அவர் வந்து அந்த சட்டையை பாருங்கள், கொலை பண்ணிட்டு அப்படியே வர்ற மாதிரியே வந்திருக்கிறாரு அவர். அதாவது படத்தின் பெயர் யாதும் அறியான், ஆனால் அந்த இயக்குனர் வந்து அனைத்தையும் அறிவான் அப்படிங்கிறதான். ஸோ இந்த படம் வந்து எப்படியெல்லாம் படத்தை எடுக்கணும், அதுக்கப்புறம் எடுத்த படத்தை எப்படியெல்லாம் மார்க்கெட் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப சின்சியராக பண்ணுறாங்க. இந்த விழாவுக்கு நான் வந்ததுக்கு முக்கியமான காரணம் திருநெல்வேலி தினமலர் எம்டி தினேஷ் அவர்கள். ஸோ அவரோட அதாவது எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் கால்கள் வந்து தரையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முழுமையான உதாரணம் வந்து தினேஷ். ஸோ அவரது எளிமையும் பண்பும் அவரது அர்ப்பணிப்பும் இந்த படத்தை பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும், வெற்றியடைய வைக்கும். அந்த டீமோட ஒத்துழைப்பு, டீமோட இன்வால்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்குது. படம் வந்து சிறப்பாக வெற்றியடையும். இந்த டீம் ஒற்றுமையாக அடுத்தடுத்து மென்மேலும் வெற்றி படங்களை கொடுக்க வேண்டும், கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் வாழ்த்துகிறேன். நன்றி.
என்னடா இவன் இப்படி வந்திருக்கானே நீங்கள்லாம் நினைக்கிறீங்க. டேரக்டர் வந்து என்னை வந்து படம் ரிலீஸ் ஆகிற வரையும் இப்படி தான் இருக்கணும் நீங்கள் சொல்லியிருக்காரு. நான் வந்து இந்த ஒரு நிமிஷத்துக்காக தான் நான் இவ்வளோ வருஷமாக நான் ஆசைப்பட்டிருந்தேன். அது எனக்கு இப்போது நடந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் உங்களை மாதிரி ஒரு மீடியா ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கேன். நீங்களும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி என் படத்தை ஒரு நல்ல படமாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். இந்த கதையை நான் கேட்கும்போது டைரக்டர் வந்து என்கிட்ட வந்து நல்ல ஒரு அதை ஃபீல் பண்ணி சொன்னார். ஸோ அதுலேயே நான் வந்து இந்த படத்தை பண்ணுறேன் சொல்லி நான் ஒத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து நடுவில் இந்த விஜய் மாட்ரையும் சொன்னார், அது வேணுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், இது நம்ம படத்துக்கு வந்து நான் ஏற்கனவே பண்ணினது, நான் இதுக்காண்டி நான் ஸ்பெஷலாலாம் பண்ணலை சொன்னார். சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்களும் தைரியமாக பண்ணி முடிச்சிட்டோம். நான் வந்து உங்கள் வீட்டு பிள்ளை, நீங்கள் தான் என்னை ஒவ்வொரு படியாக என்னை மேலே ஏற்றி விட்டு உச்சத்துக்கு கொண்டு போகலைனாலும் ஓரளவு மக்களுக்கு தெரிகிற ஒரு நடிகராக என்னை நீங்கள் கொண்டு போய் நிறுத்தணும். நாங்கள் எல்லாரும் ஒரு சின்ன ஒரு பட்டிங் டீம் தான். எங்கள் கூட ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணவங்க தான். யாருமே பத்து படம் ஐம்பது படம் பண்ணவங்க கிடையாது. ஸோ இதில் எல்லாருமே இரவு பகல் பார்க்காம எங்கள் கூட நல்லபடியாக உழைச்சி கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் யாதும் அறியான் சார்பாக எங்களோட நன்றிகள். பத்திரிகையாளருக்கும் நீங்களும் மக்கள்கிட்ட நல்லபடியாக கொண்டு போய் சேர்ப்பீங்க. Thank you. இந்த மேடையில் வந்து அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். நீங்கள்லாம் வந்தது எனக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி. Thank you.